அனைவருக்கும் வணக்கம். செட்டிநாடு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அரிசி மாவு, இடியப்ப மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு பச்சை அரிசி மாவு எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு 50 கிராம். இனிப்புக்கு தேவையான அளவு கருப்பட்டி, வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். தேங்காய் பூ ஒரு மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், பால் அரை டம்ளர், தண்ணி 1.5 டம்ளர், அரை டம்ளர் பால் சேர்க்க போகிறேன். மொத்தம் 2 டம்ளர் அளவு தண்ணி. கருப்பட்டியை வந்து அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். வடிகட்டி எடுத்துக்கணும். பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். பருப்பை நல்லா அலசிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொலைய வேக விட்டு எடுத்துக்கணும். பால் சேர்த்துறேன். வெது வெதுன்னு சூடு வந்ததும் மாவை சேர்த்து கிளற வேண்டியதான். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டியாயிரும், மாவு வேகாது. கொஞ்சம் முன்னாடியே சேர்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து வெந்துடும். பாலும் தண்ணியும் சேர்த்து 2 டம்ளர் அளவு சீக்கிரம் இறுகிரும். அதுவே ரொம்ப கம்மியான தண்ணி சேர்த்து வேக வச்சிங்கன்னா மாவு வேகாது, கொலக்கட்டை வேகையில் கரைஞ்சிரும். இந்த அளவு கொதிச்சா போதும். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கணும். இப்போ மாவை சேர்த்து கிளறிடலாம். தேங்காய் பூ வந்து நல்லா அரைச்சிட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், இந்த மாதிரி நீல வாக்குலேயும் உருட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதுக்காக தான் இந்த மாதிரி உருட்டுவாங்க. 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கணும். முதல்ல ஒன்று சேர்க்கலாம், கரையாது. கரையும்னு பயமாக இருந்தால் அந்த மாதிரி முதல்ல சேர்த்து பாருங்கள். இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொழுக்கட்டையெல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி வைக்கணும். ரொம்ப கம்மியாக வச்சிடக்கூடாது. தனியாக தண்ணி கொதிக்க வச்சுக்கணும்னா இது கெட்டியாயிடுச்சுன்னா சேர்த்து கலந்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால், வெள்ளைப்பாகுலாம் வேறு சேர்ப்போம். ரொம்ப தண்ணி ஆயிராமல் பார்த்துக்கணும். முதல்ல கொஞ்ச நேரத்துக்கு கரண்டி எதுவும் போடக்கூடாது உள்ள. ஒரு கொதி கொதிச்சதும் கரண்டி சேர்த்து கிளறி விட்டால் போதும். பருப்பு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சிருக்க பருப்பு சேர்க்குறேன், பால் சேர்க்குறேன். கொதிச்சதும் ஏலக்காய் தூள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்க்குறேன்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்தா போதும். ஏன்னா கருப்பட்டி பாகு சேர்த்துருக்கனால முறிஞ்சிடும். முதல்ல தண்ணியாக தெரியும், ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிடும். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. வயிறு புண்ணு அந்த மாதிரி இருக்கையில் அதை செஞ்சு சாப்பிட்லாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கெட்டி ஆயிடுச்சுன்னா தண்ணியாவது பாலாவது கலந்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா கொதிக்க வச்சு சேர்க்கணும். இது சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.